இன்றைக்கி நம்ம யாரை பற்றி ஒரு பிரபலத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா Charlie Chaplin. Sir Charles Spencer Chaplin அவர் பேர், முழு பேர். அவங்க அப்பா பேர் சார்லி சாப்ளின் தான். சீனியர், அவங்க அப்பா சீனியர், இவர் ஜூனியர். இவங்க அம்மா பேர் வந்து ஹின்னா ஹில்லு. இவர் வந்து எப்போ பிறக்கிறாருன்னா பதினாறு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போது அன்றைக்கி தான் பிறக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் சிறு வயதில் மிகவும் வறுமையிலையும் குடும்ப கஷ்டத்தில் தான் வந்திருக்காரு. அந்த க என்ன சொல்கிறது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வறுமையில் தான் இருந்திருக்காரு. இவருக்கு வந்து ப மூத்த ஒரு அண்ணன் இருக்கார், மூத்தவர். ஸோ அவர் வந்து சிறு வயதில் அவரும் அவங்க அம்மா அவங்க அப்பா பிரிஞ்சு போயிடுறாரு. பிரிஞ்சு போய் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி முப்பத்தெட்டு வயதில் இறந்துடுறாரு. இவங்க அம்மா தான் இவங்க அம்மா தான் அவங்கள வளர்த்தது. பட் இவங்க அம்மாவும் இடையில மனநல பாதிக்கப்பட்டு அவங்களும் ஆஸ்பத்திரியில் தான் இருந்தாங்க. பதினாலு வயசில் அவர் ஆஸ்பத்திரி கீழே அவங்க அம்மாவை மனநல பாதிக்கப்பட்ட அம்மாவை போய் கூப்பிட்டு போயிட்டு வந்துருப்பார். இவர் எப்போ வந்து இதாகிறா, சிறு வயதுலேயே நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடிக்க ஆரம்பித்தாலுமே அவர் வறுமையில இருந்து மீள முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் அவர் வந்து திரைப்படத்துறையில் கால் எடுத்து வச்சு அப்போ தான் அவருக்கு வருமானம் ஓரளவுக்கு சிறு சிறிதாக வருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அமெரிக்காவில் தான் போகிறாரு. இவர் பிறந்தது லண்டன் தான், ஆனால் அமெரிக்காவில் தான் போய் திரைப்படத்துறையில் போகிறாரு. இவர் ஒளிப்பட ஒளி அதாவது சவுண்டு அந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு நடிக்கலை. காலப்போக்கில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பதில் தான் வந்து நடிக்கிறாரு. ஸோ அந்த படம் தான் நம்ம the great dictator, அதாவது நம்ம ஹிட்லரை வந்து கிண்டல் பண்ணியே நடிச்சிருப்பார். அந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க மேக்ஸிமம். ஸோ பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி அதை ரெண்டு மூணு சீனாச்சும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இவர் படித்த பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ரஷ்ஷு, த கிட்டு, இந்த மாதிரி படங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நல்லா ஃபேமஸான படங்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் போய் ஆதரவு ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து உட உங்கள் அம்மா வந்து வளர்க்க முடியலன்னு சொல்லி போய் ஏழை ஸ்கூலில் போய் சேர்த்து விட்டாங்க. அதாவது ஏழைகள் படிக்கிற பள்ளி, அது ரொம்ப மோசமான பள்ளி. மோசமான பள்ளினா லண்டனில் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பாடு போட மாட்டாங்க அந்த மாதிரி. அதுக்கடுத்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற, அதாவது அனாதை கொலை ஆசிரமத்தில் போய் சேர்த்து விட்டாங்க. அங்கேயும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அம்மா இருந்தாலுமே. ஆனால் அம்மாவால் முடியல, அவங்களுக்கும் ஒரு மனநல பாதிக்கப்பட்டு அவங்களால என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னு தெரியல. அவரும் அவங்க அண்ணன் மட்டும்தான் இருந்திருக்காரு. அவங்க அப்பாட்ட போனப்போ அவங்க அப்பா குடிச்சிட்டு வந்து இவங்க அம்மா இறந்த பிறகும் அவங்க அப்பாட்ட போயிருக்காரு. அவங்க அப்பா குடிச்சே அடிச்சிருக்காங்க. அந்த மனநல, அதாவது இந்த குழந்தைகள் காப்பதிலிருந்து காப்பாற்றுற அளவுக்கு அவங்க வந்து அவங்க அந்த அளவுக்கு கொடுமைகளை அனுபவிச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் அவர் வெளியே காமிச்சிக்க மாட்டார். அவர் படத்தில் வந்து மக்கள் எல்லாத்தையும் சிரிக்க வைப்பார். அந்த நாடோடிகள் அந்த ஸ்க்ரீன் பிளே அந்த இதான் அவர் வந்து விரும்புவார். ஸோ இதுதான் சார்லி சார்லி சாப்ளினோட லைஃப் ஸ்டோரி. இவருக்கு வந்து மொத்தம் நாலு மனைவிகள். நாலு மனைவிகள்னால் தொடர்ந்து இல்லை, டைவர்ஸ் பண்ணி அப்புறம் இன்னொரு டைவர்ஸ், அப்புறம் டைவர்ஸு, மொத்தம் பதினோரு குழந்தைகள். ஆனால் இவர் பெண்களை வந்து சிறு வயதிலே கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு ஒரு மேலே குற்றமும் இருக்குது. அதே மாதிரி இவர் மற்ற ஒரு கம்யூனிஸ்ட் சித்திரவாதி அப்படின்னு சொல்லி இவரை வந்து மக்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே புகழ்ந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே அவரை வந்து ரொம்ப ஒரு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி சொல்கிறது, அவர் மேலே குற்றங்கள் சுமத்தப்பட்டு இந்த மாதிரி இவர் வந்து இதுக்கு அடிமையானவர் அப்படி இப்படின்னு சொல்லி, கம்யூனிஸ்டுவாதி அப்படி இப்படின்னு சொல்லி பெண்களை கொடுமைப்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் அமெரிக்காவில் ஃபுல்லாக பரப்ப ஆரம்பிச்சு. ஸோ அதனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அமெரிக்காவிலேருந்து திரும்பி சுவிட்சர்லாந்து வந்துட்டார். அவர் கடைசியாக இறக்க போகிற சுவிட்சர்லாந்தில் தான் இறந்தார். சுவிட்சர்லாந்து இறந்தார் இருபத்தஞ்சு டிசம்பர் ஆயிரத்தி எழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் இறந்தார். ஸோ மொத்தம் எண்பத்தெட்டு வயசு அவருக்கு, இறக்க போகிற எண்பத்தெட்டு வயசு. எழுபது வருஷமாக வந்து அவர் வந்து சினிமா ஃபீல்டில் வந்து அவர் உழைச்சிருக்காரு. ஸோ சார்லி சாப்ளினை பார்த்து நன்மைகள் இருக்கும், தீமைகள் இருக்கும். ஆனால் அவர் வந்து வாழ்க்கையை அவர் கிரேட் புக்ஸ்லாம் எழுதியிருக்காரு, புக்ஸ்லாம் எழுதியிருக்காரு. ஆனால் அவர் அவர் இளமை காலம் வந்து ரொம்ப கொடுமையானது. அதை வந்து இந்த இந்த வீடியோவில் நான் பாதி தான் சொல்லியிருக்கேன். அது ரொம்ப அதெல்லாம் ரொம்ப டீப்பாக போனோம்னா நம்ம அப்படியே ஒரு கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துடும். அந்த அளவுக்கு அவரோட இளமை காலம். யாரும் ஒரு அஞ்சு வயசு ஒரு பையன் ஆனால் வந்து அம்மாவை பிரித்து போய் ஒரு ஸ்கூலில் சாப்பாடு எதுவும் இல்லாமல் ஒரு இதில் தங்க வைக்கிறது, அது அதே மாதிரி ஒரு ஆதரவற்ற குலத்தில் ஏழு வயசில் இருக்கிறது, யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லாமல் அந்த அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு இசை, அவங்க அப்பா வந்து ஒரு கறிக்கடைக்காரரோட பையன், அவங்க அம்மா வந்து ஒரு ஷூ விற்கிற ஷூ தயாரிக்கிறோட ப மக. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எப்படி கந் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு இசை கட்சி இசை பள்ளியில் தான் சந்திச்சுக்கிட்டாங்க. அவங்க அப்பா பாடுவார், இவங்க அம்மா ஒரு இசையில் வந்து ஆர்வம் உள்ளவங்க. ஸோ சந்திச்சு தான் கல்யாணம் பண்ணி க பிரியிறாங்க. ஆனால் விவா டைவர்ஸ் பண்ணல, அவங்களாவே பிரிஞ்சுட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிரிஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிரிஞ்சுட்டாங்க. த சர்க்கஸ் அப்படின்ற ஒரு படத்துலேயும் அவர் நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு பெற்றோர்கள் பிரிவினால் ஒரு பிள்ளைகளோட வாழ்க்கை எப்படி போகுதுன்றதில் வந்து ஏகப்பட்ட முன்னுதாரணங்கள் இருக்குது. அதில் இது ஒன்று தான். நீங்கள் அதை கேட்கலாம், என்ன அவங்க சேனல்ஸில் வந்து ரொம்ப ஷார்ட்ஸு ரொம்ப சின்னதாக இதாக இருக்குது வரலாற்று குறிப்பு அப்படின்ற மாதிரி தான். நம்ம பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டாக தான் சொல்கிறது தான் ஸ்டோரி. ரொம்ப டீப்பாலாம் போனோம்னா அது ஸ்டோரி கிடையாது, அது ஒரு எஸ்ஏ இது மாதிரி ஆகிப்போயிடும். ஸோ ஒரு இதுதான் சார்லி சாப்ளின் சர் சார்லஸ் சாப்ளினோட ஸ்பென்சர் சாப்ளினோட கதை. ஸோ இதே மாதிரி பிரபலங்களோடையும் சரி மற்ற இடங்களை பற்றி நம்ம வர வீடியோஸில் பார்ப்போம். உங்களுக்கு அடுத்து ஒரு ரெண்டு இது வச்சுருக்கேன். நம்மளுக்கு பிரபலங்கள் இல்லாத அசாத்தியமான சவால் வாழ்ந்த இப்போ இது இஷ்யூஸ்லாம் ஹேண்டில் பண்ண சாதாரண மனிதர்கள், உலகத்துக்கு தெரியாத சாதாரண மனிதர்களும் வர்ற வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. அதே மாதிரி ஒலிம்பிக்கில் வித்தியாசமான நம்ம இதெல்லாம் நடந்ததெல்லாம் வித்தியாசமான நம்ம ஓ இந்த மாதிரிலாம் ஒலிம்பிக் நடந்திருக்கா, ஓ இதுக்கெல்லாம் வராமல் இருந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் வரும். ஸோ அதெல்லாம் வர வீடியோஸில் பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், see you.